Virudhunagar மாவட்டம் ஜமீன் கொள்ளகொண்டான் பகுதியில் வெறிநாய்கள் தாக்கி 13 ஆடுகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளன. இதற்கு அரசு மூலம் இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயி கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜெயலானி இணைப்பில் உள்ளார். ஜெயலானி, அந்த உரிமையாளர் தரப்பிலிருந்து வேறு என்னென்ன கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது, மேலும் விவரங்கள் என்ன?
கிருஷ்ணவேணி, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள ஜமீன் கொல்லங்குண்டான் கிராமத்தைச் சேர்ந்தவர் பாண்டி. விவசாய கூலி தொழிலாளியாக இருந்து வரும் இவர் தனது வீட்டின் அருகே உள்ள தோட்டத்தில் 16 ஆடுகளை வளர்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் நள்ளிரவில் கூட்டமாக வந்த 5க்கும் மேற்பட்ட வெறிநாய்கள் ஆட்டுத் தொழுவத்தை சுற்றி அமைக்கப்பட்டிருந்த கம்பி வேலியை துளைத்துக் கொண்டு உள்ளே சென்று 16 ஆடுகளையும் கடித்து குதறியுள்ளது. உடனே ஆடுகள் கூச்சலிடுவதைக் கண்ட பாண்டி ஆட்டுத் தொழுவத்திற்கு சென்று பார்த்தபோது வெறிநாய்கள் ஆடுகளை கடித்து குதறியதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தவர் உடனடியாக வெறிநாய்களை அங்கிருந்து விரட்டி அடித்துள்ளார். வெறிநாய்கள் கடித்து குதறியதில் 13 ஆடுகள் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் 3 ஆடுகள் பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடி வருகிறது. இச்சம்பவம் குறித்து சேத்தூர் ஊரக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தனது ஆடுகள் பலியாகியுள்ள நிலையில் மாவட்ட நிர்வாகம் உரிய இழப்பீடு தர வேண்டுமென பாதிக்கப்பட்ட அந்த ஆட்டின் உரிமையாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.